மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியத்தில் வந்திருக்கக்கூடிய ராகு பகவானும் மூன்றாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய கேது பகவானும் இது நாள் வரையில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் மற்றும் பல விதத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏமாற்றங்களை சந்தித்திருப்பார்கள். இது அனைத்தும் மாறி இவர்களுக்கு ஒரு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. குரு பகவான் ஜென்மத்திலும் மூன்றாம் இடத்தில் கேது, பாக்கியத்தில் ராகு மற்றும் பத்தாம் இடத்தில் சனி, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது பலவிதமான வெற்றிகளை உங்களை தேடி வரப்போகிறது. புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு தொழிலில் பலவிதமான லாபங்களை நீங்கள் பெறலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு விருதுகளும் பாராட்டுகளும் பரிசு மழைகளும் காத்திருக்கிறது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உலக அரங்கில் இவர்களுக்கு விருதுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களும் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள், வியாபாரிகள் கூட்டு தொழில் முயற்சிகளும் இவர்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள் அதிகமாகும். அயல்நாடுடன் தொடர்புகளும் மற்றும் அயல்நாடு சென்று நீங்கள் வியாபாரம் செய்து பணம் திரட்டக்கூடிய ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள் மற்றும் உங்கள் முயற்சிகளில் நிறைய தடைகள், இது எல்லாம் கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்திருக்கலாம். இந்த காலகட்டமானது உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடினால் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வை நீங்கள் பார்க்கலாம். பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இதுவரையில் பிள்ளைகளால் மன சங்கடப்பட்டவர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். வீட்டில் சுப காரியங்களும் திருமண செலவுகள், சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு யோகத்தையும் பெறுகிறீர்கள். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் இது நாள் வரைக்கும் ஏமாற்றங்களை சந்தித்த உங்களுக்கு பலவிதமான வெற்றிகளையும் மாற்றங்களையும் கொடுக்க போகிறார்கள். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பலவிதமான பித்ருக்களின் அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆகவே இந்த ராகு கேதுவின் மாற்றத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்தவர்களுக்கு சம்பள உயர்வும் பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம்.
கடன் பிரச்சனைகள் தீரவும் நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலாக அமையப் போகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரையில் பலவிதமான உங்களினுடைய முயற்சிகளில் ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். இந்த ஏமாற்றங்கள் அனைத்தும் மாறி உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். பலர் உங்களை விட்டு சென்றிருக்கலாம். உங்கள் பெற்றோர்கள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம். சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம். அவர்களிடத்தில் நீங்கள் அதிகமான ஒரு மன கஷ்டமோ அல்லது அவர்களிடத்தில் ஒரு கேவலப்பட்டிருக்கலாம். இது எல்லாம் மாறி குடும்ப ஒற்றுமையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். இந்த நிலையில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய மன்னார் சாலை மற்றும் வெட்டிக்கோடு சென்று சர்ப்பகாவு ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. மேலும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த ராகு கேதுவின் மாற்றத்தில் கோகர்ணா சென்று அங்கு ஆத்மலிங்கத்தை வணங்கி மற்றும் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலேயும் பசுமாடுகளுக்கு அன்னதானம் செய்ய பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் நலம் பெறுவதும் மற்றும் உங்களினுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் ஒவ்வொரு அமாவாசை தோறும் அன்னதானங்கள் செய்வது மிகவும் சிறப்பு. சிவன் ஆலயத்திற்கு அமாவாசை தினத்தில் பச்சரிசி, வெல்லம் மற்றும் பாசிப்பயிறு இதை நீங்கள் தானமாக கொடுக்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனக்குழப்பங்கள் தீர்ந்து ஆரோக்கியங்கள் மேம்பட்டு பொருளாதார நிலைமையும் உயரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேதுவின் மாற்றம் இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் குடும்பத்தில் சுபங்களையும் பெறலாம்.